இன்னைக்கு அதாவது ஒரு எனக்கு தெரிஞ்சது, எனக்கு வயசு ஐம்பத்தெட்டு, கரெக்டாக பதினேழு வயசுலேருந்து இந்த பிரம்ம ரகசியம் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறன்னு. ஏன் அப்படின்னா நாளைக்கு ஏதாவது மரணம் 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 சின்ன பிள்ளையிலேருந்தே ரொம்ப பயப்படுவேன். ஆ நம்ம எதுவும் செத்து போயிருமோ, நம்மளுக்கு போய் பேய் அடிச்சு போயிருமோ, பிசாசு அடிச்சு போயிருமோ, நாளைக்கு என்ன நடக்குமோ, நாளைக்கு பரீட்சையில் என்ன கேள்வி வருமோ தெரியலையே அப்படின்ட்டு. அப்போ இதெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கிற முடியாது? எங்கள் வீட்டில் இருக்கிறது புஸ்தகங்கள், ஓலைச்சுவடிகள், இதுகளில் வச்சு ஏன் நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஏன் நம்ம செய்ய முடியாதுன்னு சின்ன பதினேழு நல்லா பாருங்கள், ப்ளஸ் டூ கரெக்டாக பதினேழு வயசில் முடித்தேன். பதினேழு வயசுலேருந்து எங்கள் மேலே படிக்க முடியல. காரணம் எங்கள் ஊரில் பஸ் இல்லை, இது எங்கள் ஊரில் காலேஜ் இல்லை, சிவகங்கையில் தான் காலேஜு. சிவகங்கையில் போய் ப பஸ்ஸில் போய் படிச்சுட்டு வர்றதுக்கு என்னால் வசதி இல்லை. அப்போதைக்கு இப்போ டவுன் பஸ்ஸுக்கு டிக்கெட்டு வந்து தொண்ணூறு பைசா. அந்த தொண்ணூறு பைசா கூட கொடுத்து பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து, ஏன்னா ஒரு பதினேழு கிலோ ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டிருந்து காளையார்கோவிலுக்கு வந்து, காளையார்கோவிலேருந்து அப்புறம் சிவகங்கை போகிறதுக்கு என்கிட்ட பஸ்ஸுக்கு கூட வசதி இல்லாமல் கொஞ்சம் சூழ்நிலை. நான் படித்தேன்னா எங்கள் குடும்பம் எல்லோரும் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வர்றதுனால நான் என்னால் படிக்க முடியல. சரின்ட்டு நான் கரஸ்பாண்டன்ஸாவது படிப்போம் அப்படின்ட்டு பதினஞ்சு ரூபா ஃபீஸு, பதினஞ்சு ரூபா நான் எம்ஓ மணி ஆர்டர் பண்ணேன். அவங்க என்ன செய்வாங்க, அதை திருப்பிட்டு இருபது ரூபா கட்டணும் அப்படின்னாங்க. அன்னைக்கு சூழ்நிலையில் சரி இந்த வருஷம் விட்டாச்சு, அடுத்த வருஷம் பார்த்துக்கிறோன்னு விட்டுட்டேன். அத்தோட படிப்பை நிறுத்த முடியல. இதெல்லாம் எதுக்கு வளவலன்னு சொல்கிறேன்னா, இவ்வளவு வறுமையிலையும் இந்த தேவ ஆராய்ச்சியில் ஈடுபட்டேன். அப்போ கடவுள் வந்து என்னை படிக்க வேண்டாம், படிக்க அனுப்புனா இவன் வந்து வேறு லைனில் இப்போ சம்பாத்தியம் குடும்பம் பொண்டாட்டி பிள்ளைன்னு போயிடுவேன்னு இறைவனே எனக்கு என்ன செய்கிறாரு, இந்த பாதையில் திருப்பி விட்டார். நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத ஆராய்ச்சிக்கு என்னைய வந்து இறைவன் எனக்கு ஒரு சின்ன அருள் கொடுத்தார். அந்த அடிப்படையில் எங்கள் வீட்டில் கிடந்த பழங்கால புஸ்தகங்கள் இதுகளை பூரா வச்சு ஒரு சில இதுகளுக்கு நான் கண்டுபிடிச்சேன். அதை இன்னைக்கு தலைப்பாக நான் சொல்லணும்னு நினச்சேன், பேசணும்னு நினச்சேன். அதுக்கு இடையில பாருங்கள், நல்லா பாருங்கள், இந்த புஸ்தகங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் எங்கே போனாலும், ஏன்னா இதனுடைய இது இப்போ புஸ்தகங்கள் பூரா அக்கு வேறு அணி வேறையா பூரா பீஸ் பீஸாக கிழிஞ்சு போச்சு அப்படின்ட்டு நான் தேடினேன். இங்கே பாருங்கள், பூரா அக்கக்கா பீஸ் பீஸாக கிழிஞ்சு போச்சு. இதை பைண்டிங் பண்ண முடியலை. காரணம், இந்த ஊசியை வச்சு குத்தும் போதே பேப்பர் பூரா நொறுங்கிருச்சு. சார் நொறுங்கினதை வந்து நம்ம என்ன செய்யறது? பிடிஎஃபாவது எடுக்கலாம்னா ஒரு பக்கத்துக்கு பதினெட்டு ரூபா கேட்குறாங்க. அதாவது பென் டிரைவரில் ஏற்றி கொடுக்குறதுக்கு ஒரு பக்கம், இது நெருக்கிய எழுநூறு பக்கம் இருக்குது. எனக்கு இருக்கிற நான் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கேன், நான் போய் என்ன செய்ய முடியும்? சரி, வள வளன்னு பேசாமல் இன்னைக்கு நான் பிரம்ம ரகசியத்தை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். நைட்டு பூரா நோட்ஸ் எடுத்தேன். ஆனால் காலையில் வந்த ஃபோன்கள் என்ன சொல்லுது, ஒரு ரெண்டு மூணு ஃபோனு வருது. இந்த ரெண்டு மூணு ஃபோனு குடும்பம் பிரிகிற ஃபோனு. எப்படின்னா, ஆண்களுக்கு சிற்றின்ப உணர்ச்சியை போதுமான அளவு பெண்களுக்கு கொடுக்க முடியாத காரணத்தினால், அன்னைக்கு நல்லா கவனமாக கேளுங்க, புல் ஆனாலும் கணவன் திருமணம் முடித்த பிறகு கல் ஆனாலும் கணவன், புல் ஆனாலும் புருஷன் அப்படின்னு அன்னைக்கு இருந்தாங்க. சாபத்தாலோ இல்லது நோயினாலோ கணவன் கல்லா போனாலும், சாபத்தினால் கல்லா போனாலும், புல் அதாவது நோய் நொடிகள் வந்து அவர் எதுக்குமே ஆகாமல் ஒன்றுமே புண்ணியான ஆக முடியலைனாலும் புல்லானாலும் புருஷன், கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அன்னைக்கு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. டேய் இஷ்டம்னா ஏ வா, இல்லாட்டினா போடான்னு போய்கிட்டே இருக்கிறாங்க. கோர்ட்டில் போய் ஆயிரம் பேருக்கு முன்னாடி என் கணவனுக்கு ஆண்மை இல்லை அப்படின்னு சொல்கிற பெண்கள் இன்னைக்கு விவாகரத்து வாங்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லை, மூணு குழந்தைகளை கூட பெத்த குழந்தைகளை விட்டுப்புட்டு வேற ஆண்களோட போகிறாங்க. அதையும் இன்னைக்கு தனியார் டிவியில் வந்து ஒளிபரப்பு பண்ணுறாங்க. இந்த குடும்ப நிகழ்ச்சியில் பஞ்சாயம் கட்ட பஞ்சாயத்து பேசுகிறாங்க இன்றைக்கி டிவியில். அப்பையும் அன்னைக்கு ஆலமரத்தில் வச்சு கட்டாயம் பேச பேசினாங்க, அதை வந்து நீதிமன்றத்தில் தடை வாங்கினாங்க. ஆனால் இன்னைக்கு டிவியில் நீ கட்ட பஞ்சாயத்து நடத்துகிறாங்க. ஏ நீ இப்படி போ, நீ இப்படி போன்னு. அந்த பொம்பளையால் சொல்லுது, இன்னமும் என்னால் மறக்க முடியாது, ஒரு பழம் விற்கிற பொம்பளை மூணு பிள்ளைய விட்டுப்புட்டு மூணு பிள்ளைய புருஷன்கிட்ட விட்டுப்புட்டு வேற ஆள்கிட்ட போயிடுச்சு. ஏன்? இந்த சிற்றின்ப சுகம் கிடைக்கலைங்கிறதுக்காக. அந்த ஒரு காரணம். காலையில் எனக்கு வந்த ஃபோன்கள் பூரா, வர்ற ஃபோன்கள் பூரா பிரச்சனைக்குரிய ஃபோனாக இருக்கிறதுனால, சரி ஆண்கள் இப்போ இன்றைக்கி வந்து இவ்வளவு கேவலமாக போச்சு. யாருன்னா உலகத்தில் மற்ற எந்த நாடு வேணாலும் கேட்டுங்க, நம்ம தமிழ் கலாச்சாரம் அழியக்கூடாது, நம்ம தமிழ் குடும்பங்கள் சீரழியக்கூடாதுங்கிறதுக்காக இன்றைக்கி ஒரே முடிவாக என்ன செஞ்சேன், பெண்கள் சிற்றின்பத்துக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு ஒரு தைலத்தை ஏதாவது இருக்குது இருக்கு இல்லைன்னு இல்லை, வந்து இதை நான் வந்து நான் காமிக்கிறேன், நேரடியாக காமிக்கிறேன். அதை தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக மருந்து கடைகளில் போய் வாங்கி செஞ்சு நீங்களே செஞ்சு பயனடைங்க. அதையும் நான் வாசிக்கிறேன், அதாவது நல்லா நான் காமிக்கிறேன், இருந்தாலும் காமிச்சிட்டு வாசிக்கிறேன். இதை நோட் பண்ணிக்கிறேங்க நல்லா. அதாவது எழுத்து தெரியலைன்னா என்னையை திட்டாதீங்க தயவு செய்து. காரணம் எனக்கிட்ட கேமரா வசதி இல்லை, செல்ஃபோன்லேருந்து தான் நான் இதை பதிவு பண்ணுறேன். அப்படிங்கிற நோட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு திருப்திக்காக சொல்கிறேன். இல்லையா நான் வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. மேலே ஒரு தைலம் இருக்குது, அதை இன்றைக்கி வாசிக்கிறேன். அதுக்கடுத்து ஸ்டெப் டூ நாளைக்கு அடுத்துக்கு அடுத்து காமிக்கிறேன். பாச பார்த்துக்கிறேங்க. இன்றைக்கி சரி, இப்போ நீங்கள் பார்த்தது இது எதுக்குன்னா, மனசில் திருப்தி இருந்தால் எந்த ஒரு மருந்தும் ஜெயிக்கும். சரியா? அந்த அடிப்படையில் இப்போ நான் காமிச்சதை வாசிக்கிறேன். இரும்பீலி தைலம், இரும்பீலி விதை, இரும்பீலி விதை பழம் இருபது. பழம் அப்படின்னா எவனுமே வெளிப்படையாக சொல்ல மாட்டேன், எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுவாங்க, வைத்தியராக மாறிடுவான்னு எவனும் சொல்ல மாட்டேன். எவனாவது இந்த மாதிரி புஸ்தகங்களை வந்து உங்களுக்கு காமிப்பாங்களா? நான் காமிக்கிறேன். காரணம், மக்கள் யாரும் ப எல்லாரும் பயனடையணும்னு. அதனால் தயவு செய்து அந்த எண்ணம், எனக்கு இருக்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் ஷேர் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்கள். ஏன்னா மனித நேயத்தோடு நான் செய்கிறேன், அதே மாதிரி மனித நேயத்தோடு நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்கள். பார்க்குறிய, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. தயவு செய்து என்னுடைய மனசை புரிஞ்சுக்கிறீங்க. இரும்பீலி விதை பழம் இருபது, அதாவது ஒரு பழம்ங்கிறது முப்பத்தைந்து கிராம். அப்போ இருபது பழம்ங்கிறது, ஒரு பழம்ங்கிறது முப்பத்தஞ்சு கிராம்னா பத்து பழம் முந்நூற்றம்பது கிராம், இருபது பழம்ங்கிறது எழுநூறு கிராம். சரியா? எழுநூறு கிராம். கந்தகம், கந்தகத்தை வந்து என்ன செய்யணும், கடையில் வாங்கி அதை வந்து என்ன செய்யணும், நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு பசும்பாலில் அப்படியே சாய்க்கணும். சாய்ச்சி எடுத்துட்டு மறுபடியும் என்ன செய்யணும், அதை காய வைக்கணும். காய வச்சுட்டு மறுபடியும் என்ன செய்யணும், அந்த பசும்பாலில் சுத்தி பண்ணணும். இந்த மாதிரி தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இன்னும் பெரிய கஷ்டமே இல்லை. நீங்கள் நான் வே கோடாலி பிடிச்சா வெட்ட போறீங்க, கந்தகத்தை அப்படியே டைரெக்டாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. சரியா? அந்த அடிப்படையில் தன் கந்தகத்தை ப உருக்கி அப்படியே பசும்பாலில் சாய்ச்சிருங்க. சாய்ச்சிட்டு திருப்பி மறுபடியும் என்ன செய்யணும், மறுபடியும் பசும்பாலில் உருக்கி உருக்கி சாய்க்கணும். இந்த மாதிரி பத்து தடவை சுத்தி பண்ணிக்கிறீங்க. ஏன்னா உயர்தரமான ஐட்டத்தை தான் நான் சொல்லுவேன். நல்ல, அதாவது சொன்னால் செஞ்சால் நச்சுன்னு இருக்குடா அப்படின்னு பேர் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும். அந்த அடிப்படையில். சரியா? கண்ண கந்தகம் க கந்தகம் வாழுவை அரிசி, மயில் இறகு, கார்போக அரிசி, வகைக்கு பழம் அஞ்சு. இது பூரா அஞ்சு பழம்னா ஐ ஐ மூணு பதினஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. பார்த்துக்கிறேங்க, ஐ மூணு பதினஞ்சு, நூற்றி எழுபத்தஞ்சு கிராம். சரியா? இவைகளை ஒன்றிரண்டாய் தனித்தனியாக இடித்து ஒருமிக்க கலந்து குப்பிப்புட தைலம் விதியாக வாங்குங்க. இந்த தைலத்தை ஆண்குறிக்கு லேசாய் தடவி வெற்றிலையை சுற்றி பச்சை பட்டு துணியால் சுற்றி கட்டி கொண்டு வர சில தினத்திற்குள் நரம்பிற்கு வலு உண்டாகி போச போக சக்தியை அதிகரிக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது செய்கிறது என்ன கஷ்டமா? இவங்க என்ன சொல்கிறாங்க, ப இதை வந்து இந்த மாதிரி பட்டு துணியெல்லாம் வச்சு கட்ட சொன்னால் தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை. ஏன் அந்த காலத்தில் வந்து இது பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் நைட்டு நேரத்தில் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு ஒரு எட்டு மணிக்கு இதை நீங்கள் ஆண்குறியில் தடவிட்டு அப்படியே நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இந்த தைலம் நல்லா கவனமாக இருங்க. அந்த காலத்தில் உடஞ்ச எலும்பையுமே என்ன செய்வாங்க, கட்டு போட்டு தைலத்தை தான் ஊற்ற சொல்லுவாங்க. இந்த தைலம் வந்து எந்த இப்போ சப்போஸ் ஒரு கையில் ஒரு அடிபட்டு போச்சு, எலும்பே முறிஞ்சாலும் அந்த எலும்பு முறிஞ்சதை இந்த தைலத்தை ஊற்றி ஊற்றி என்ன செய்வாங்க, எலும்பையே கூட்டுவாங்க. நரம்புகள் சேர்ந்துடும். நரம்புகள் சுளுக்கேட்டாலும் நரம்புகள் அந்து போனால் கூட அந்த நரம்பையும் சீர் பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த காலத்தில் தைலம் இருக்கும். அதே மாதிரி தான் இது. இந்த தொஞ்சு போன நரம்புகள், சிலமில செயல் இழந்து போன நரம்புகள் ஆண்களுக்கு ஏன் பூரா சிற்றின்ப வேட்கை வெறி பிடிச்சி அலைஞ்சு அலைஞ்சு விந்தணுக்களை பூரா வெளியேற்றுறதுனால வரக்கூடிய தொல்லைகள், இதிலிருந்து மீள்றதுக்கு இது மாதிரி எவனாவது உங்களுக்கு சொல்லுவானா? ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கதை ஈஸியாக செஞ்சுக்கிறேங்க. செய்ய முடியாத பட்சத்தில் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் செஞ்சு வச்சுருக்கதை அனுப்புகிறேன். சரியா? தயவு செய்து இந்த இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போத்தே எல்லாரும் செஞ்சு வேணும். இதை செஞ்சு அவங்க அவங்க வீட்டிலேயே சர்வசாதாரணமாக செஞ்சு விடலாம். இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. செஞ்சு பயனடைய வேணுமாறு கேட்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் கமெண்டில் சொல்கிறீங்களோ, அந்த அளவுக்கு நான் வந்து அடுத்தது அடுத்து இன்னமும் இருக்குது, அதை ஒவ்வொன்றா சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.